பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் பெயராலே ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, புதிய நாளை காண செய்த ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். புதிய நாளை நம்மை காண செய்து வழிநடத்தி கொண்டிருக்கிற ஆண்டவருக்கு நாம் அனுதினமும் நன்றி சொல்லிக் கொண்டே இருக்க வேண்டும். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கு இன்று தேவன் நமக்கு உணர்த்திய இறைவார்த்தை அது 1 ராஜாக்கள் அதிகாரம் 17வது அதிகாரத்துல 4வது வசனம். அந்த ஆற்றின் தண்ணீரை குடிப்பாய், அங்கே உன்னை போஷிக்க காகங்களுக்கு கட்டளையிடுவேன் என்றார். எல்லாரும் ஒரு ஆமென் சொல்லலாமா? ஆமென். ஆம். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, எலியா தீர்க்கதரிசியை போஷிக்க அங்கே காகங்களுக்கு கட்டளையிடுகிறார் ஆண்டவர். அப்ப எனக்குள்ள ஒரு சந்தேகம் வந்தது, காகம் அவ்வளவு அறிவான ஒரு பறவையா? தேவன் ஏன் அதை தேர்ந்தெடுத்தார்? ஏன் அதற்கு அவ்வாறு உத்தரவு கொடுத்தார் என்று சொல்லி நான் யோசித்த பொழுது அதற்கான ஒரு விடையும் கிடைத்தது. வெளி நாட்டிலே ஒரு காகமானது வால்நட், அந்த வால்நட்டை என்ன செய்கிறது? அதை உடைக்க பார்க்கிறது. அதால உடைக்க இயலவில்லை. அப்ப என்ன செய்கிறது? மேல இருந்து கீழே போட்டு பார்க்குது. அப்பயும் அதால உடைக்க முடியல. பிறகு என்ன செய்கிறது? ரோட்டு ஓரங்கள்ல போட்டு பார்க்கிறது. அப்ப வாகனங்கள் ஏறி அந்த வால்நட் உடைகிறது. உடைஞ்சா அந்த பருப்பை சாப்பிட போது அதனால சாப்பிட முடியவில்லை. வாகனங்கள் போய்கொண்டே இருக்கின்றது. சோ அது என்ன செய்கிறது? நேர டிராபிக் சிக்னல்ல போய் உட்கார்ந்துருது. அந்த ஜீப்ரா லைன்ல மேல உள்ள சிக்னல்ல போய் உட்கார்ந்துட்டு வால்நட்டை மேல இருந்து கீழே போடுது. வாகனங்கள் போய் அது எல்லாமே அது உடைஞ்சி அந்த கிடைக்குது அந்த நட்ஸ். அந்த நட்ஸ் அது எடுக்கிறதுக்கு வெயிட் பண்ணுது. எப்ப சிக்னல் போடுறாங்களோ, சிக்னல் போட்டு உடனே அந்த ரெட் சிக்னல் போட்ட உடனே யாரும் அங்க வரல. அந்த ஜீப்ரா லைன் கிராசிங்ல யாரும் இல்ல. அது அழகா அந்த இடத்துல இறங்கி அந்த நட்ஸ் எல்லாத்தையும் சாப்பிடுது. சிக்னல் போட்டோன்னு திருப்பி மேலே ஏறி போய் உட்காந்துக்கிறது. எவ்வளவு அறிவுள்ள ஒரு பறவையாக இருக்கிறது பாருங்களேன் காகம். அதனாலதான் ஆண்டவர் இருக்கிறாரு, காகத்தை நீ போய் எலியாவுக்கு அப்பமும் இறைச்சியும் கொண்டு போய் கொடு, காலையிலையும் மாலையிலையும் கொண்டு போய் கொடுன்னு சொல்லி ஆண்டவருக்கு உத்தரவு கொடுத்திருக்கிறாரு. காகம் ஒரு அறிவுள்ள பறவை. கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமானவர்களே, இதுல இன்னொரு விஷயமும் நம்ம யோசிக்கணும். யாரும் எனக்கு உணவளிக்க இல்லையே, என்னுடைய உணவான தேவைக்கு நான் என்ன செய்வேன் என்று சொல்லி நாம் அங்கலாய்க்க கூடாது. தேவன் நினைத்தால் ஒரு காகத்தை வைத்து நமக்கு உணவு தரையை வைக்க இயல முடியும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். காகம் மட்டும் இல்லைங்க, ஒரு எறும்புனால கூட நமக்கு உணவு தர சொல்ல முடியும் ஆண்டவரால. அவர் நினைத்தால் எல்லாமே ஆகும். அப்ப நமக்கு யார் மேல விசுவாசம் இருக்கணும்னா அவர் மேல விசுவாசம் இருக்கணும். அவர் மேல நீங்க விசுவாசம் வைக்கின்ற பொழுதுதான் அனைத்து காரியங்களும் சாத்தியமாகும். எலியா தீர்க்கதரிசி கர்த்தர் சொன்ன உடனே அது மறுப்பேதும் சொல்லாமல் அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்ததுனால அவருக்கு உணவும் தண்ணீரும் நேர்த்தியாக கிடைக்கிறது.
அங்க தண்ணீர் வற்றி போடணும்னா அடுத்த ஒரு காரியத்தை ஆண்டவர் சொல்லி அடுத்த காரியத்தை அனுப்பிவிடுறாரு. ஒரு ஏழை தாய்க்கு வீட்டுக்கு போகிறார் அவர் எலியா. சோ நல்லா கவனித்துக்கோங்க, எந்த ஒரு சூழ்நிலையிலும் எனக்கு எதுவுமே இல்லைன்னு சொல்லி கவலைப்படாதீங்க. ஆண்டவர் யாரை வைத்தினாலும் எவரை வைத்தினாலும், இன்னும் அடுத்தபடிக்கு போகிறேன், எந்த ஒரு மிருகத்தை வைத்தினாலும் எந்த ஒரு பறவை வைத்தினாலும் தேவையான காரியங்களை செய்து தர அவர் வல்லவராய் இருக்கிறார். விசுவாசத்தோடு காத்திருங்க. என் வாழ்க்கையில எது நடக்கல அது நடக்கலன்னு என்னைக்கு யோசிக்கிறாங்க. கர்த்தருக்கு கீழ்ப்படியுங்க. அவர் சொன்ன வார்த்தைக்கு நீங்க கீழ்ப்படுகின்ற பொழுது நீங்கள் அறியாததும் எட்டாததுமான பெரிய காரியங்களை அவர் செய்ய வல்லவராயிருக்கிறார். எல்லாரும் ஒரு ஆமென் சொல்லலாமா? ஆம், விசுவாசத்தோடு நாம் காத்திருப்போம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய வல்லவராயிருக்கிறார். ஜெபம் செய்யலாமா? நேசிக்கின்ற அன்பு தகப்பனே ஏசப்பா, அந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆமாண்டவரே, காகங்களை வைத்து எலியா தீர்க்கதரிசிக்கு நீங்க ஆண்டவரை போஷிச்சீங்க ஆண்டவரே, அதுபோல எங்களை நீங்க போஷிக்க வல்லவராய் இருக்கிறீர். உங்களுடைய வார்த்தைக்கு நாங்க கீழ்ப்படிந்து நடக்கின்ற பொழுது எங்களுடைய தேவைகள் சந்திக்கப்படும். நாங்க என்ன நினைக்கிறோமோ அதற்கு மேலான ஆசீர்வாதங்களை நீங்க தர வல்லவராய் இருக்கிறீர். அது அந்த நாளிலே உணர்த்தின தயவுக்காக நன்றி செலுத்துகிறோம். நாங்களும் ஆண்டவரே உங்களுடைய வார்த்தைக்கு நாங்க கீழ்ப்படிந்து உங்களுடைய சத்தியத்துக்குள்ளாக நாங்க நடந்து நாங்க அதன்படியே வாழ தேவன் எங்களை அழைக்கிறீர். அப்படியே நாங்க வாழ்வதற்கு ஒப்புக் கொடுக்கிறோம். எங்களை ஆசீர்வதித்துக் கொள்ளுங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க. துதி கன மகிமை எல்லாவற்றையும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபம் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.